கிரீஸ் நாட்டில் சாக்ரடீஸ் அப்படின்னு சொல்லி போட்டு மாபெரும் ஒரு தத்துவ ஞானி ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்தார். அவர் எல்லாத்துக்குமே உங்களுக்கு தெரியும். அவர் வந்து மக்களுக்கு வந்து நிறைய நல்ல கருத்துக்களை சொல்லிட்டு இருந்தார். ஆனால் அங்கே இருந்த மதவாதி வந்து இவர் வந்து மோசமான கருத்துக்களை வந்து மக்கள் மனசில் விதைக்கிறாரு, இவர் வந்து சமுதாயத்துக்கு எதிரான ஆள் அப்படின்னு சொல்லி போட்டு மூடத்தாமல் அவரை சொல்லி அரசங்கிட்ட போட்டு கொடுத்து அவருக்கு வந்து மரண தண்டனை வந்து வாங்கி கொடுத்துட்டாங்க. மரண தண்டனை எப்படி கொடுத்தாங்கன்னா, அவருக்கு வந்து ஒரு விஷத்தை கொடுத்து குடிக்க சொல்லி அவங்க அவரையே சொல்கிறது. அப்படி அவருக்கு விஷத்தை கொடுக்குறாங்க. அவர் அப்படியே குடிக்கிறாரு. குடிச்சிட்டு என்ன பண்ணுறாரு, அப்படியே கொஞ்ச நேரம் அப்படி இப்படி நடக்கிறாரு. அப்புறம் அவரே என்ன பண்ணார், ஒரு பெட்ஷீட் வாங்கி தன்னோட உடம்பு மேலே மூடிட்டு அப்படியே படுத்துட்டார். திடீர்னு பெட்ஷீட்டை விளக்குறாரு. அப்புறம் விளக்கிட்டு பக்கத்தாண்டி தன்னோட சீடர்கள் அழுதுட்டு இருக்கிறாங்க. அதில் ஒருத்தனை கூப்பிட்டு, ஏப்பா இங்கே பாரு, என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கிறாரு, அவருக்கு நான் ஒரு சேவல் ஒன்று தரோன்னு, மறக்காமல் அதை கொடுத்துருப்பா, ஏன்னா கடனை வந்து கொடுக்காம போகிறது நல்லதில்லை அப்படின்னு சொல்லி போட்டு சொல்லிட்டு பெட்ஷீட் வந்து மடி மூடி படுத்துக்கிட்டாரு. அப்படியே அவரோட உயிருமே போயிடுது. இப்போது இந்த சம்பவம் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, எப்பேற்பட்ட ஒரு மாமனிதன் தான் இருக்கிறப்போ யாருக்கு கடன்காரனா கூட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி போட்டு இறந்தாராம்.